வணக்கம், நான் சுஜித்ரா, Sounds Good Suji's சேனலில் இருந்து. இன்னைக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் நாம் வந்து பூர நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். பூர நட்சத்திரத்தின் அதிபதி வந்து சுக்கிரன். இது சிம்ம ராசியில் உள்ளது. சிம்ம ராசியின் அதிபதி சூரியன். இது செவ்வாய் தோஷம் பெற்ற நட்சத்திரம். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர் வந்து ஆண்டாள். ஸோ ஆண்டாளோட கதை உங்களுக்கு கொஞ்சம் தெரியும். அதாவது ஆண்டாள் யாருமே கல்யாணம் பண்ணிக்காம வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு திருமாலையே நினைத்து உருகி அவங்கள அவரையே வந்து கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சாங்க இல்லையா? அது மாதிரி தான் இந்த பூர நட்சத்திரக்காரவங்களை வந்து தனக்கு வர ஒவ்வொரு வரனையும் வந்து வேண்டாம் வேண்டான்னு த இது தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. தள்ளிக்கிட்டே இருந்துட்டு அவங்க கடைசியாக அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். ஆனாலும் அவங்க வந்து ஒவ்வொருத்தரையா அந்த மாதிரி வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டே இருப்பாங்க. பூரம் தூரம்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பூர நட்சத்திரத்துக்காரங்க வந்து பெற்றவர்களே அவங்க இந்த உறவினர்களெல்லாம் கொஞ்சம் விட்டு தள்ளியே இருப்பாங்க. அப்படி இல்லைனாலும் உறவினர்களும் அவங்க கிட்ட வந்து அவ்வளவா அட்டாச்மெண்ட்டோட இருக்க மாட்டாங்க. அதாவது அவங்க அவங்களோட உறவினர்கள். ஆனா பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுக்கிரனோட நட்சத்திரம் இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த கேளிக்கை கிண்ட கேளிக்கை கிண்டல்கள், அதுக்கப்புறம் இந்த நல்ல ஆடம்பரமான உடை அணிதல், வாசனை வாசனை திரவியங்கள், அப்புறம் வெளிநாடெல்லாம் போறது, ஒவ்வொரு ஊரா சுத்திட்டு வர்றது, இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதாவது அவ்வளோ அதெல்லாம் அதுலெல்லாம் வந்து ரொம்ப ஈர்ப்பு அதிகம் அவங்களுக்கு. காதல் கண்டிப்பாக காதல் வயப்படுவார்கள். இவருக்கு ரொம்ப காதலிச்சா கூட அந்த காதல் பண்றவங்க காதலிக்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட கூட போய் சொல்ல மாட்டாங்க. இவங்க மனசுலயே சிலர் வந்து அவங்க மனசுலயே அந்த காதலை வச்சு மறைத்து விடுவார்கள், வீட்லயும் சொல்ல மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க தான் அந்த பூ. அப்புறம் மேலும் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கு பிறக்கும் போதே சுக்கிரதசை இருக்கிறதுனால பூர நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்ததுன்னா பெற்றவர்களுக்கு வந்து நல்ல யோகம். அவங்க பிறந்த உடனே அவங்க பிறந்த உடனே செல்வ செழிப்பு அது இது எல்லாமே வரும். மேலும் வந்து இந்த குட்டி சுக்கிரன் வந்து இந்த குழந்தைகளுக்கு ஆகாது. ஏன்னா அதனால என்ன பண்ணலாம்னா, நம்ம வந்து அவங்க ஏதாவது ஒரு இடத்துல வந்து கோவில வந்து தத்து கொடுத்துட்டு திருப்பி வாங்கிக்கலாம். அந்த மாதிரி செய்யறது வந்து இந்த குட்டி சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்கன்னா அந்த மாதிரி செஞ்சு பண்ணா அந்த மாதிரி ஒரு பரிகாரம் பண்ணாங்கன்னா வந்து அவங்களோட சொந்தக்காரவங்களே வந்து அவங்கள வந்து தனியா விட்டு இவங்க தனிமையா இருக்கிற மாதிரி ஒரு ஒரு சூ சூழ்நிலை வந்து உண்டாகும். அப்புறம் இவங்க வந்து இவங்க கல்யாணத்தை வரணும் ஒவ்வொன்றா தள்ளிக்கிட்டே வருவாங்க. ஆனா அவங்களுக்கே தெரியாது, அவங்களுக்கு கல்யாணம் நடந்த பிறகுதான் வந்து அவங்களுக்கு த தனியா சொத்து சு எல்லாமே சொத்து வாகனம் அது இதெல்லாம் வாங்குறதுக்கு எல்லாமே முடியறது வந்து அவங்க கல்யாணம் திருமணம் நடந்த பிறகுதான் அவங்களுக்கு அது வந்து நடக்கும்.
அவங்களுக்கு வர மனைவி வந்து மிகுந்த ஆளுமை உள்ளவங்களாக வருவாங்க. ஆளுமை இது உள்ள உள்ளவர்களாக வருவாங்க. அப்படி வந்தாதான் இவங்களுக்குமே நல்லது. ஏன் சொல்றேன்னா, இவங்க சுக்கிர தசை இவங்களுக்கு சுக்கிர நட்சத்திரமா இருந்தா கூட இவங்க யாரையாவது ஒருத்தரை வந்து டிபெண்ட் பண்ணி தான் வாழ்வாங்க. ஸோ டிபெண்ட் பண்ணியே இருக்கிறதுனால அப்போ சி இல்ல ஈஸியா வந்து சிலர்கிட்ட வந்து ஏமாந்தும் போயிடுவாங்க. ஆனா மனைவி வந்து கொஞ்சம் அதிகாரம் மிக்கவர்களாக ஆளுமைத்தனமா வந்தாங்கன்னா அப்ப இவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே வந்து பேலன்ஸ் ஆயிடும். அதுக்கப்புறம் இன்னொன்னு, இந்த பூர நட்சத்திரத்துக்காரவங்க வந்து வாழ தெரியாதவங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் வாழ தெரியாதவங்கன்னு சொல்றாங்கன்னா, இவங்களுக்கு இந்த வரன் மட்டும் கிடையாது, இவங்க வாழ்க்கையிலேயே வந்து நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் நிறைய வரும். ஆனா அந்த வாய்ப்புகள் எல்லாம் வந்து இவங்க தள்ளி விட்டுட்டு போயிடுவாங்க. இவங்க ரொம்ப நேர்மையானவங்க எல்லாமே சொல்லலாம். அதனால இவங்களுக்கு வர வாய்ப்பை கூட நமக்கு த தன் தன் மூலியமா வர வாய்ப்பை மட்டும்தான் அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது வேற வேறு விதமா வர வாய்ப்பெல்லாம் வந்து அவங்க வந்து தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க இந்த பூர நட்சத்திரத்துக்காரங்க. இவங்க என்ன பண்ண, இவங்களோட சொந்தக்காரங்களே இவங்க அண்ணன் தம்பி இவங்கெல்லாம் இருந்தா கூட அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு ரெண்டு ஒரு ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும். அவங்க இவங்களுக்கு இவ்வளோ அந்யோன்யம் இருக்காது. அதுக்கப்புறம் பூர நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு வந்து தந்தையின் சொத்தோ இல்ல தந்தையினோட எந்த ஒரு இதுவுமே வந்து அவங்களுக்கு கிடைக்காது. ஈவன் தந்தையோட அன்பு கூட இவங்களுக்கு அவ்வளவா கிடைக்காது. ஏன்னா வந்து உங்களுக்கு தெரியும், சிம்ம ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடம் வந்து பாதகஸ்தானம். அதனால இவங்களுக்கு வந்து தந்தையோட தந்தையால வர எந்த விஷயமும் வந்து இவங்களுக்கு கிடைக்காது. தந்தையின் சொத்து கூட இவங்களா ஏதாவது பணம் கொடுத்து வாங்குற மாதிரியோ இல்ல அந்த மாதிரி தான் ஏதாவது இருக்குமே தவிர அது பயங்கர ஒரு போராட்டமாவே இருக்கும் இவங்களுக்கு தந்தையின் சொத்து கிடைக்கிறது கூட. அதுல கூட இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அதுக்கப்புறம் இந்த பூர நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு நான் சொன்னேன் இல்லையா, கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாமே அமையும்னு சொல்லியாச்சு. இவங்க வந்து உம் நான் பார்க்கறதுக்கு ரொம்ப இதுவா இருந்தா சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு நல்லா ஜாலியா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனா கோவம் வந்தாங்கன்னா தாங்கவே தாங்காது. இவங்களுக்கு இவங்களுக்கு கோவம் வர வச்சுட்டாங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். ஸோ அந் அந்த கோவத்தை வந்து அடக்கிறதுக்குள்ள பெரிய ஒரு போராட்டமாவே இருக்கும். அதனால மிக முடிஞ்ச வரைக்கும் அவங்க கோவப்படாம இருக்க வைக்காம இருக்கிறது தான் வந்து ரொம்ப நல்லது. அப்புறம் இவங்களுக்கு இவங்களுக்கு வந்து ஒரு பழக்கம் இருக்கு. அதாவது என்னன்னா, நிறைய பணம் வந்து சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. வெளியில யாருக்குமே தெரியாது. இவங்க கையில எப்பவுமே பணம் இருக்கும். சுக்கிரன் இல்லையா, ஸோ நிறைய பணம் வச்சிருப்பாங்க. ஆனா அதை வெளியில காட்ட மாட்டாங்க, சேர்த்து வச்சுக்கிட்டே வருவாங்க. அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. கஞ்சத்தனமா சேர்த்து நிறைய சேர்த்து வச்சுட்டு வருவாங்க. ஆஹ் அதை என்ன பண்ணுவாங்க, டெய்லி காலையில எழுந்து தான் சேர்த்து வச்ச பணத்தை எடுத்து எண்ணிட்டு திருப்பி அதை உள்ள வச்சுட்டு திருப்பி திருப்பி அதை எண்ணிக்கிட்டும் வச்சுட்டும் அப்படி இருக்கிற ஹேபிட் வந்து இந்த பூர நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு இருக்கு. அவங்க கிட்ட எப்பவுமே பணமும் இருக்கும். சரியா? அப்புறம் வந்து இவங்க வந்து இவங்களோட காதல் வயப்பட்டா கூட அதை அவங்க கிட்ட போய் சொல்ல மாட்டேன்னு சொல்லியாச்சு. அந்த அந்த காதல் எண்ணத்தை வந்து மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ரொம்ப நாள் நீண்ட காலம் அப்படியே அப்படியே அதை அந்த எண்ணத்தோடயே வாழ்வாங்க. அதனால இவங்களுக்கு வந்து வர மனைவி வந்து அவ்வளவா வந்து இவங்களுக்கு செட் ஆகாது. ஐ மீன் கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்குள்ள வந்து ஒரு சில வேறுபாடு இருக்கும் வேறுபாடு இருக்கும். அதனால திருமண வாழ்க்கை வந்து அவ்வளவாக சிறக்க சிறக்காது இவங்களுக்கு. ஏன்னா இவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வேற இருக்கும், வந்திருக்கவங்க வேற மாதிரி வந்திருப்பாங்க. ஸோ அதனால இவங்களுக்கு வந்து அவ்வளவா வந்து இவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் பாத்திரமா அவங்க இருக்க மாட்டாங்கன்றதுனால கொஞ்சம் ஃப்ளக்சுவேஷன்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு வரும். அவங்களோட மேரேஜ் லைஃப்ல அந்த மாதிரி வரும். ஸோ இந்த பூர நட்சத்திரத்துக்காரவங்க மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த பூர நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு வந்து தன்னோட பிள்ளைகளை எல்லாம் தன்னை பிள்ளைகளை எல்லாம் கட்டுக்கோப்பாக வச்சிருக்கணும். அப்புறம் வந்து நிறைய சொத்து வாங்குவாங்க, எல்லாமே வாங்குவாங்க. அதெல்லாம் வந்து நல்லபடியாக அதை சேமிச்சு வைப்பாங்க, பணத்தெல்லாம் எல்லாமே பண்ணுவாங்க. குடும்பத்தை வந்து கட்டுக்கோப்பாக வச்சிருப்பாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து செட்டில் ஆயிடணும் அப்படின்ற மாதிரி தான் லைஃப்ல இருப்பாங்க. அந்த அந்த இடத்துல போய் செட்டில் ஆகணும்னு அவங்க நினைச்சாங்கன்னா அது மாதிரி அவங்க வந்து வாழ்க்கையில செட்டில் ஆயிடுவாங்க. கண்டிப்பா பூர நட்சத்திரவங்க செட்டில் ஆயிடுவாங்க. இவங்களுக்கு தொழில் எப்படி அமையும்னா இவங்க வந்து கால்நடையெல்லாம் வச்சு இது பண்ணலாம், பராமரிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த ஹோட்டல் லாட்ஜ் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, ஹோட்டல் அந்த மாதிரிலாம் வச்சு நடத்தலாம். அதுக்கப்புறம் இவங்களுக்கு அரசியல் அரசாங்கத்துல வந்து கொஞ்சம் லிங்க் இருக்கும். ஏன்னா சூரிய சிம்ம ராசியில இருக்கிறதுனால அதுக்கு வந்து அரசியல் அரசாங்கத்தோட லிங்க் கிடைக்கும். இவங்களுக்கு முக்கால்வாசி கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிரும். ஏன்னா சிம்ம ராசியில இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா நிறைய பேருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிரும். இல்லைன்னா அரசியல்லையும் வந்து லிங்க் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. அது சமயம் வந்து அவங்க கிட்ட வந்து இந்த கோபம் இதெல்லாம் தான் வந்து கொஞ்சம் ஆகாத குணங்கள். இவங்களுக்கு வந்து கொஞ்சம் துர்புத்தி உள்ளவர்களாக இருப்பாங்க. ஏன்னா சுக்கிராச்சாரியார் பத்தி தெரியும். கோபம் வந்தாருன்னா யாரு என்னன்னு பார்க்க மாட்டாங்க. அவங்க மனசு நோகிறபடி பயங்கரமா நடந்துப்பாங்க. ஸோ அவங்க அந்த மாதிரி குணம்தான் வந்து அவருக்கு இருக்கும். மற்றபடி சுக்கிர பூர நட்சத்திரம் இவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொன்னேன். செவ்வாய் தோஷமும் கார்த்திகையிலேயே செவ்வாய் செவ்வாய் தோஷம் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ பூர நட்சத்திரத்தையும் சொல்றேன். செவ்வாய் தோஷம் இருக்குதுனாலே வந்து ஒரு விஷயத்துல செவ்வாய் தோஷம் இருந்தா ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்கு. என்னன்னா இவங்களுக்கு வந்து இந்த யூனிஃபார்ம் போட்ட ஜாப் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி செவ்வாய் தோஷம் உள்ளவங்களுக்கு யூனிஃபார்ம் போட்ட ஜாப் ஏதாவது கிடைக்கும். அரசா அரசியல்ல அரசாங்கத்துல அதாவது கவர்மெண்ட் ஜாப் கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் உம் இதை இது வந்து எல்லாம் ப்ளஸ், இதெல்லாம் ப்ளஸ். ஆனா இவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறதுனால என்ன ஆகும்னா இவங்க உம் வேலையில வந்து நிறைய பிரச்சனைகள் சந்திப்பாங்க. வாழ்க்கையில வேலையில பிரச்சனை சந்திப்பாங்க. திருமண வாழ்க்கையில கண்டிப்பா பிரச்சனை சந்திப்பாங்க. ரெண்டு பேருக்கும் மனம் ஒத்து போகாத திருமணமா இருக்கும். இல்லைன்னா திருமணம் நடக்கிறதே வந்து லேட்டா இருக்கும். அந்த மாதிரிலாம் திருமணத்துக்காக ரொம்ப நாள் ஏங்குறவங்களா கூட இருப்பாங்க சிலர். இல்லைன்னா திருமணம் நடக்கிற வரைக்கும் போயிட்டு கிட்ட போயிட்டு நடக்காம போவோம். இல்லை அந்த நேரத்துல பிரச்சனை வரும். இந்த ஒரு ஒரு மாதிரிலாம் வந்து நிறைய பிரச்சனை வந்து இந்த செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு வரும். ஸோ அந்த மாதிரி அதெல்லாம் வந்து அவங்க வாழ்க்கையில ஃபேஸ் பண்ணுவாங்க. அப்புறம் இந்த சொத்து தகராறு அவங்களுக்கு கண்டிப்பா வரும். சொத்து தகராறு வரும். நான் சொன்னேன் இல்லையா, அண்ணன் தம்பிங்களுக்குள்ள அவங்களுக்குள்ளவே இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்னு. நிச்சயமா செவ்வாய் தோஷம் செவ்வாய்னாலே வந்து சகோதரர்களை குறிக்கும். அதனாலதான் வந்து இந்த சகோதரர்களுக்கும் இவங்களுக்கு வந்து அவ்வளவா ஈடுபாடு இருக்காது. இருக்காம அவங்க விலகி போயிடுவாங்க ஒரு ஒரு கட்டத்துல, அந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ அதுதான் வந்து செவ்வாய் தோஷம். ஸோ அந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள்லாம் அவங்க லைஃப்ல வரும். செவ்வாய் தோஷம் இருக்கனால மனைவியும் விவாகரத்து, சிலர்லாம் வந்து தோஷம் இருந்தா வீட்டுக்குள்ளேயே சண்டை போட்டுட்டு இருக்கவங்களும் இருக்காங்க, சிலர் வந்து விவாகரத்து வாங்கிடுறவங்களும் இருக்காங்க, அந்த மாதிரியும் இருப்பாங்க சிலரெல்லாம். ஆஹ் இந்த மாதிரிலாம் செவ்வாய் தோஷம் வந்து அவங்களோட லைஃப்ல வந்து இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் கொடுக்கும். அப்புறம் ரத்தத்துல வந்து அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும். ரத்தத்துல பிரச்சனை வரும்னா நீங்க ரொம்ப பயப்பட வேண்டாம். ரத்தத்துல தான் இந்த பிபி, கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி ஏதாவதுலாம் அது கூட இருக்கும். சர்க்கரை நோய் கண்டிப்பா வரும். ஏன்னா சுக்கிரனோட நட்சத்திரம் இல்லையா, அதனால இவங்களுக்கு வந்து சர்க்கரை நோய் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதுக்கு இவங்களை வந்து பசி தாங்கவே மாட்டாங்க. இந்த இந்த பூர நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு வந்து பசி தாங்க மாட்டாங்க. கரெக்ட் டைமுக்கு பசி வந்துடணும், கரெக்டா வந்து சாப்பிட்டுடணும், அந்த மாதிரி இருப்பாங்க. உம் இவங்க இந்த செவ்வாய் தோஷம்லாம் வந்து இவங்களுக்கு கழியணும். சொத்து தகராறு, வீட்டு பிரச்சனை, ஆஹ் வீடு வீடு கட்டும்போது பிரச்சனை, வீடு வாங்கும்போது பிரச்சனை, வீடு வாங்குறது டிலே ஆகுறது, சொத்து வந்து வா பிரிக்கும் போது இவங்களுக்கு தர்றது கஷ்டமா வருது, இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் தான் வந்து செவ்வாய் தோஷத்தை கொண்டு வரும். இதெல்லாம் வந்து அந்த பிரச்சனையெல்லாம் கொண்டு வரும். ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் அவங்களுக்கு வந்து இதுல இருந்து நமக்கு ஏதாவது தோஷம் கழியணும்னா இவங்களுக்கு பேசாம இருப்பாங்க, தூரத்துல இருப்பாங்க, அதெல்லாம் ஓகே தான். அப்படி இருந்தா கூட நமக்கு தெரிஞ்சிருச்சு செவ்வாய் தோஷம் இருக்குது அதனாலதான் அப்படின்ட்டு. அதனால தன்னோட சகோதரன் சகோதரங்களுக்கு வந்து இவங்க உதவி புரியறது ரொம்ப நல்லது. ஆஹ் இவங்களோட தம்பியா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து இவங்க உதவி புரிஞ்சாங்கன்னா இந்த செவ்வாய் தோஷம் கொஞ்சம் குறையும். அவங்க கஷ்டப்படுறவங்களா இருந்தாங்கன்னா அவங்கள கொஞ்சம் கை தூக்கி விடலாம். அந்த மாதிரி பண்ணா கொஞ்சம் செவ்வாய் தோஷம் குறையும். அப்படி இல்லைன்னா இந்த யூனிஃபார்ம் போட்டு இந்த கூலி வேலையிலலாம் செய்யறாங்க பாருங்க நிறைய பேர், அவங்களெல்லாம் அவங்களுக்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணலாம். அவங்களுக்கு ஏதாவது ஒரு நாள் சாப்பாடு போடலாம். அவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் ஏதாவது அவங்க வேலை செய்யற நேரத்துல போய் அவங்களுக்கு தண்ணீர் தண்ணீரோ இல்லை நீர்மோரோ இல்லை அவங்களுக்கு வேண்டியது ஏதாவது இருந்தால் அதெல்லாம் நம்ம ஹெல்ப் பண்ணலாம். சரி, இதெல்லாம் பண்ண முடியலன்னா கூட தன்னோட தன்னோட தம்பியை வந்து அவங்க வந்து ஹெல்ப் பண்ணாங்க, சகோதரர்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணாங்கன்னா அவங்க முடியாத நேரத்துல இவங்களுக்கு அது வந்து ரொம்ப நல்லா நல்லதா இருக்கும். ஆன்மீகத்துப்படி பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணலாம்னா, இந்த ஆஹ் கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு அவங்க கல்யாணத்துக்கு வந்து இவங்க தாலி வாங்கி கொடுக்க நிதி உதவி செய்யலாம். அந்த மாதிரி பண்ணு பண்றதோ இல்லை யாருக்காவது கல்யாணம் நடக்கிறதுக்கு வந்து இவங்க வந்து ஏதாவது நிதியுதவி பண்ணாலோ அதெல்லாம் கூட அந்த இது இந்த சு செவ்வாய் தோஷத்தை வந்து கொஞ்சம் குறைக்கும். மேலும் வந்து இவங்க என்ன பண்ணணும், உம் முருகரை வந்து வழிபட்டு வந்தாங்கன்னா செவ்வாய்க்கிழமையில துவரம் பருப்பு இருக்கு இல்லையா, துவரம் பருப்பு வைத்து முருகரை வழிபட்டு வந்தால் நல்லா இருக்கும். வீட்டுல வந்து நீங்க அவங்க செய்ய வேண்டியது என்னதுன்னா, அந்த கேசரி விநாயகர்னு ஒரு ஒரு விநாயகர் இருப்பாங்க, கேசரி கலர்ல ஒரு விநாயகர். அந்த கேசரி விநாயகரை கொண்டு வந்து வீட்டுல வச்சு வழிபட்டு வந்தாங்கன்னா ஆஹ் செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து அருகம்புல் வச்சு அப்புறம் இந்த கண்டிப்பா அவங்களோட இந்த இந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக குறைவது அவங்க கண்கூடாக பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து செவ்வாய் தோஷத்தை வந்து குறை குறைப்பதற்கான வழி. மேலும் பூரத்துல புருஷன் பிறந்தா நல்லதுதான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க பணம்லாம் சேர்த்து வைக்கிறாங்களா ஃபியூச்சருக்கு ஃபியூச்சருக்கு சேர்த்து வைப்பாங்க, ஃபியூச்சர் பத்தி யோசிப்பாங்க. அதுக்கப்புறம் தன்னோட குடும்பத்தை, தன்னோட அப்பா அம்மா அண்ணன் தம்பி அவங்க கிட்ட ஏதாவது பிரச்சனை வந்திருந்தா கூட தன்னோட குடும்பம், மனைவி, மக்கள் இவங்க எல்லாரையும் வந்து கட்டுக்கோப்பா கொண்டு வருவாங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.